விடுமுறைக்கு குடும்பத்தாருடன் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு சென்னைக்கு திரும்பிய போது பெருங்களத்தூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளானதில் சென்னையை சேர்ந்த தம்பதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் வசந்த். வசந்த், வணக்கம். என்ன நடந்தது வசந்த்?
வணக்கம். குடும்பத்துடன் விடுமுறைக்காக ஊருக்கு சென்று கொண்டிருந்த கார் விபத்துக்குள்ளாகியது. அதாவது இந்த வண்டலூர் தாம்பரம் வெளிவட்ட சாலையில் இந்த விபத்தானது நடைபெற்றுள்ளது. இந்த மதுரவாயில் பகுதியை சார்ந்தவர் முனியாண்டி. இவர் நேற்று அவருடைய வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாட்டங்களை முடித்துவிட்டு குடும்பத்துடன் இந்த வரும் இரண்டு நாள் விடுமுறையை மதுரையில் உள்ள கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதற்காக தனது குடும்பத்துடன் சுசுகி காரில் எட்டு பேர் மதுரவாயில் பெருங்குளத்தூர் புறவழி சாலை வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது இந்த காரின் முன்பக்க டயரானது திடீரென வெடித்தது. இதில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சென்டர் மீடியேட்டரில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் முனியாண்டி மற்றும் கணபதி அம்மாள் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இவர்கள் இருவரும் கணவன் மனைவி. அந்த சம்பவ இடத்திலேயே இவர்கள் இருவரும் டோரின் அருகாமையில் இருந்த இருவரும் கார் புரண்டு போகும் பொழுது உயிரிழந்துள்ளனர். உடனடியாக அந்த வழியாக பயணித்த பயணிகள் வாகனத்தை நிறுத்திவிட்டு இவர்களுக்கு உதவி செய்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் காரில் மேலும் இருந்த நான்கு பேர் படுகாயம் அடைந்ததால் அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினரும் இவர்கள் இருவரின் உடலை கைப்பற்றி புறம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் காயமடைந்த நபர்களுக்கும் புறம்பேட்டை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரும் தற்சமயம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்த வேகமாக வந்ததனால்தான் இந்த முன்பக்க டயர் வெடித்ததில் வாகனம் அப்செட் ஆகி கவிழ்ந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த காரை அப்புறப்படுத்திவிட்டு சாலையில் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியிலும் போக்குவரத்து காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.